சென்னையில் சகோதரர் பாலசேகர் அவர்களின் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்.
நீ மலை மேல் உள்ள பட்டணம், நீ மறைந்திருக்க மாட்டாய். நிறைய பேர் வெளிப்படுகிற ஒரு சீசன் நான் சொல்றேன். இனி நீங்கள் மறைவான நாட்கள் அல்ல, இது மறைந்திருக்கும் ஒரு காலம் அல்ல. நான் சொல்றேன், நீங்க வெளியே வர போறீங்க. கர்த்தர் உங்களுக்குள்ள வச்ச பொட்டன்ஷியல், கர்த்தர் உங்களுக்குள்ள வச்ச கிருபைகள், கர்த்தர் உங்களுக்குள்ள வச்ச ஆற்றல்கள், கர்த்தர் உங்களுக்குள்ள வச்ச நன்மைகள் எல்லாம் வெளியே வருகிற ஒரு காலமா இது இருக்கிறது. ஆமென். அறிவித்து நிறைவேற்றுவார். இன்னைக்கு காலையில சில விஷயம் அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது, பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் சொல்றேன், மிகப்பெரிய தொழில் அதிபர்கள் எழும்புவீர்கள். ஆமென். நிறைய மல்டி மில்லினியர், ஆமென், பில்லினியர் அண்ட் ட்ரில்லினியர், ஆமென், தேவன் இந்த இடத்திலிருந்து எழுப்புவார். இது சும்மா என்ன காலையில சத்தத்தை கேட்கறதுக்கு வரல. ஆமென், ஆமென். அவர் அந்த அபிஷேகத்தை இந்த இடத்துல ஊற்றி கொண்டிருக்கிறார். It's a royal anointing, it's a king's anointing.
நடைபெறும் நாள் JANUARY 17, 2025 வெள்ளிக்கிழமை. நேரம் மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை. நடைபெறும் இடம் HOTEL CHANDRA'S INN, NO.149/80, PILLAYAR KOVIL STREET, JAFFERKHANPET, Chennai 83. Landmark Kasi theatre அருகில். உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம்.
நான் என்னென்ன மனசில் நான் நினச்சி எனக்கு என்னென்ன இல்லை அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு வந்தேனோ அதையெல்லாம் ஆண்டவர் கொடுக்கும்படி அவர் வந்து பாஸ்டர் பேசினார். அது வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஆசீர்வாதமாக இருந்தது.
அண்ணன் மூலமாக ஆண்டவர் பேசின அந்த வார்த்தையில் இருந்த வெளிச்சம் என் மனதை புதுப்பித்திருக்கிறது. அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை என் சிந்தையில் கொடுத்துருக்கு. ஐஸ்வர்யம் என்பது தேவனுடைய சித்தம். அதை தேவ பிள்ளைகள் அனுபவிக்க வேண்டும் என்கிற அந்த சத்தியத்தை எனக்கு அவங்க மூலமாக கற்றுக்கொண்டோம். இந்த வார்த்தை உலகமெங்கிலும் பரவும்படி அண்ணனுக்காக, அவங்க மினிஸ்ட்ரிக்காக நாங்கள் ஜெபிக்குவோம்.
உங்கள் பெயர்களை பதிவு செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் 8124808800. மேலும் விவரங்களுக்கு பாஸ்டர் இம்மானுவேல் பிரபாகரன் 9884831148 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.